ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வரக்கூடிய நவம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை. மற்ற அமாவாசைகளை காட்டிலும் இந்த கார்த்திகை அமாவாசை ரொம்ப சிறப்பானது. ஏன்னா செல்வத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் பூமியில் அவதரித்த நாள் அப்படின்னு இந்த நாளை சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு செல்வ செழிப்புகளானது கிடைக்கும். அதோடு யார் ஒருவருக்கு பித்ரு கடன், பித்ரு தோஷம் எல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருமே இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனைத்து விதமான தோஷங்களுமே வந்து விலகி போயிடும். ஸோ அபரிவிதமான மாற்றங்கள் எல்லாமே வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா யார் ஒருத்தங்க அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும், எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த அமாவாசை நாளை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த அமாவாசையில் நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்யலாம். அதே போல் குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். இந்த கார்த்திகை மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல அமாவாசை. ஏன்னா இந்த மாதம் ஆன்மீக மாதம். எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்வதற்கும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கும் ஐயப்பனை வழிபாடு செய்வதற்கும் ஏற்ற ஒரு மாதம். ஸோ கார்த்திகை அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், ஐயப்ப பெருமானுக்கு மாலை அணிவித்து வழிபாடுகள் செய்வாங்க. அதே போல தான் கார்த்திகை விரதம் இருப்பாங்க. கார்த்திகை மாதம் முழுக்க சிவபெருமானுக்காக விரதம் இருப்பாங்க. இப்படி கார்த்திகையில் சிவபெருமானுக்காக விரதம் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல மாற்றம் கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக வந்து நடக்கும். அதனாலேயே இந்த கார்த்திகையில் வழிபாடுகள் செய்வாங்க. கார்த்திகை பௌர்ணமிக்கு நல்ல ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு இருக்குது. எப்படி அதுக்கு இருக்கோ அதே போல தான் இந்த அமாவாசைக்குமே. அமாவாசையை மகாலயபட்ச அமாவாசையோடு ஒப்பிட்டு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது தான் இந்த கார்த்திகை அமாவாசை. இந்த அமாவாசையில் உங்களுடைய கடமைகளை நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. உங்களுக்கான மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். பொதுவாக இந்த அமாவாசையை ஏன் முன்னோர்களை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அந்த நாளில் தான் அவங்களுடைய ஆத்மா திருப்தி அடையணும் அப்படின்றதுக்காக பூலோகம் நோக்கி வருவாங்களாம், அவங்களுடைய சந்ததியினரை பார்க்கறதுக்காக. நம்மளுடைய முன்னோர்கள், நம்மோடு வாழ்ந்து மறைந்தவர்கள், பல்வேறு காரணங்களால் நம்ம விட்டு போனவங்க, பசி தாகம் எல்லாம் வந்து தீரணும் அப்படின்றதுக்காக அவங்களுடைய சந்ததியினருடைய வீட்டுக்கு வருவாங்க. அதனால தான் அன்னைக்கு வழிபாடுகள் செய்து படையல் போட்டு காகத்திற்கு வந்து சாதம் வைப்பாங்க. பெரும்பான்மையானவர் வீட்டில் இதெல்லாம் வந்து செய்கிறது வழக்கமாக வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்து செய்யறது கிடையாது. கண்டிப்பாக செய்யாதவங்க எல்லாருமே வழிபாடுகள் செய்யுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வந்து உருவாகும். முறைப்படி முன்னோர்களை வழிபாடு செய்யணும். இது ஒவ்வொருவருடைய தலையாத கடமைகளில் ஒன்று.
சொல்லுவாங்க இல்லையா, நம்மளுடைய சந்ததியினருக்கு நம்ம சொத்துக்கள் சேர்க்காவிட்டாலும் பாவங்களை வந்து சேர்க்கக்கூடாது அப்படின்னு. அந்த பாவங்களில் ரொம்ப ரொம்ப வலிமையானது அப்படின்னா இந்த பித்ரு கடன் தாங்க. கண்டிப்பாக யாருமே இந்த ஒரு கடனை மட்டும் உங்களுடைய சந்ததியினருக்காக நீங்கள் சேர்த்து வைக்காதீங்க. அவங்க அவங்க செய்யக்கூடிய முறையான வழிபாடுகளையும் கடமைகளையும் கட்டாயமாக வந்து செய்யுங்க. இதனால் ஒரு சில நேரங்களில் நீங்கள் தப்பிச்சிடலாம் அந்த பழி பாவத்தில் இருந்து. ஆனால் வருங்கால சந்ததியினர் நிச்சயமாக வந்து மாட்டிப்பாங்க. அவங்க வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து பார்க்கறது உண்டு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நிறைய பேரோட குடும்பங்களில் திருமண பாக்கியம் தடையாக இருக்கும். என்ன பண்ணாலும் திருமணம் நடக்கவே நடக்காது. ரொம்ப வயசாகிக்கிட்டே போகும். அந்த திருமணம் மட்டும் எளிதாக நடக்கவே நடக்காது. அதே போல தான் குழந்தை பாக்கியமும். எந்த காரண காரியங்களும் இல்லாமல் ஒருத்தங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு முன்னோர்களுடைய ஏதோ ஒரு சாபங்களானது இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அது அவங்க வாங்கியிருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லவே முடியாது. அவங்களுடைய மூதாதையர்கள் யாராவது வந்து வாங்கியிருக்கலாம். அவங்க வந்து தப்பிச்சு அது வந்து அவங்கள வந்து சேர்ந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் என்ன எதுக்குன்னே தெரியாது, அவங்க உடம்புல நோய் இருந்துக்கிட்டே இருக்கும். நோய்க்காக செலவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்ன காரணத்துக்காக அவங்க அவ்வளோ அவதிப்படுறாங்க அப்படின்னே சொல்ல முடியாது. அதோடு கடன் பிரச்சனையும், தீராத கடன் பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் கடன் இருந்துகிட்டே இருக்கும். என்னதான் சம்பாதித்தாலுமே கூட ஒரு மேன்மையை பார்க்காம வறுமையிலே வந்து சிக்கி தவிப்பாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா இதுவாக தான் இருக்கும். அதே போல் எப்படி முன்னோர்களை வழிபாடு செய்ய மறக்கிறாங்களோ அதே மாதிரி குலதெய்வத்தையும் வழிபாடு செய்ய மறந்துடுறாங்க. ஸோ குலதெய்வம் அப்படின்றது எல்லா தெய்வங்களை விட ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய குலத்தை காக்கக்கூடியது. மற்ற தெய்வங்கள் உங்களுக்கு அருள் கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல குலதெய்வம் உங்களுக்கு வழி கொடுக்கணும். அப்போ தான் எல்லாருமே உங்களை வந்து அருள் கொடுத்து பார்த்துப்பாங்க. ஸோ அதனால் யாரும் மறக்காமல் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. இந்த அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு செய்யறதும் அவ்வளவு சிறப்பானது. ரொம்ப சிறப்புகளோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு இந்த அமாவாசையை சொல்லலாம். பழங்காலத்தில் இருந்து நம்மளுடைய முன்னோர்கள் கடைபிடித்துட்டு வந்த இருந்த எந்த ஒரு விஷயமுமே வந்து காரண காரியங்கள் இல்லாமல் இல்லை. ஸோ அதனால் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். வரக்கூடிய வருங்கால சந்ததியினருக்கும் இது மாதிரியான பழக்கங்களை எல்லாம் சொல்லிக் கொடுங்க. ஸோ அமாவாசை வழிபாடு எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வாங்க, அமாவாசைக்கு அப்புறமா என்ன மாற்றங்களானது தனுசு ராசினியர்களுக்கு ஏற்பட இருக்குது, என்னென்ன வழிகளில் நீங்கள் நன்மைகளை பார்க்க போகிறீங்க, என்ன விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றதையும் தெளிவாக பார்த்துடலாம். 2025 வருடத்தினுடைய 11வது மாதமான நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை வரக்கூடிய 19ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு உருவாகுது. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி அன்னைக்கு காலையில் ஆரம்பித்து நவம்பர் 20ஆம் தேதி நண்பகல் 12 மணிக்கு மேலே தான் நிறைவடையுது. ஸோ முழுமையான அமாவாசை திதியாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தான். புதன்கிழமைக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அமாவாசை, பௌர்ணமி இது மாதிரியான திதிகள் வரும் பொழுது கிரக மாற்றங்கள் கண்டிப்பாக வந்து ஏற்படும். அந்த கிரக மாற்றங்கள் தான் ஒவ்வொரு ராசிகளுக்குமே மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்குது. அந்த வரிசையில் தனுசு ராசியோ அல்லது தனுசு லக்கணத்தையோ சேர்ந்தவர்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரமாக போகிறாருங்க. இந்த நவம்பர் மாதம் அவர் வக்ரமாகிறாரு. உச்சம் பெற்ற கிரகம் வக்ரகதி அடையும் பொழுது கொஞ்சம் வந்து நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைகள், உங்களுக்கான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்பத்துக்கு என்ன விஷயங்கள் தேவையான இருக்கோ, உங்களுடைய சுய தேவைகள் என்ன இருக்கோ, இது எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு 11ஆம் தேதிக்கு முன்னாடியே முடிச்சுக்கோங்க. ஸோ இனி வந்து அதை வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது கண்டிப்பாக ஆகாத ஒரு காரியம். அதாவது உங்களுடைய தாயோட ஆரோக்கியமாக இருக்கட்டும், உங்களுடைய ஆரோக்கியமாக இருக்கட்டும், அதுக்காக சிகிச்சைகள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட எல்லாமே நீங்கள் 11ஆம் தேதிக்கு முன்னாடியே வந்து முடிச்சுக்கோங்க. 11ஆம் தேதிக்கு பின்னாடி வந்து செய்யறது உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. அதாவது நடக்கும், ரொம்ப மெதுவாக நடக்கும். உடனே நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுத்துடாது. ஸோ அதனால் முன்னாடியே செய்துக்கோங்க. மேலும் குருவோட பார்வை உங்களுக்கு கிடைக்குது. குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு 2வது இடத்துல வந்து கிடைக்குது. 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனவரவு, பொருளாதாரம் இது சார்ந்த இடம். அதனால் உங்களுக்கு பொருளாதாரம் நல்லாவே இருக்கும். 11ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் ரொம்ப ரொம்ப மெதுவாக தான் நடக்கும். அதே இந்த நவம்பர் மாதத்தில் 28ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஸோ முழுக்க முழுக்க சனி பகவான் தனுசு ராசி என்பவர்களுக்கு நிறைய யோகங்களை எல்லாம் வாரி கொடுக்க போகிறாரு. ஸோ சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்கிற மாதிரி சனி பகவான் 28ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாருங்க. ஸோ சனி பகவானால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். அதாவது பணம், பொருளாதாரம், வெற்றி இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். 5, 12ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் 12வது இடத்துலேயே இருக்கிறாரு. அதுவும் குருவோடைய பார்வையில் இருக்கிறாரு. அப்படின்றதுனால தனுசு ராசி நேயர்கள் எல்லாம் கவலைப்படாதீங்க. இவ்வளோ நாளாக குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இனி குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்க போகுது. ஸோ இதனால் உங்களுடைய எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்துக்க முடியும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணும் அப்படின்ற ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை கூட இந்த நவம்பரில் வந்து நீங்கள் நிறைவேற்றிக்கலாம். அதற்குரிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். நிறைய பயணங்கள் போவீங்க. கண்டிப்பாக அந்த பயணம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த நவம்பர் மாதம் அமாவாசைக்கு அப்புறமா ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பயணத்தை எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த பயணம் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். கணவன் மனைவியுடைய அந்யோன்யமும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். உடம்புல எங்கே உங்களுக்கு என்ன வலிகள் இருந்தாலும் அது எல்லாமே கண்டிப்பாக இந்த அமாவாசைக்கு அப்புறமாவே தீர ஆரம்பிச்சிடும். 6, 11ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனோட தன்னுடைய சொந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சியத்தோட வந்து அமர்ந்திருக்காரு. ஸோ சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா லாபத்தை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாங்க.
உங்களுடைய கடன்கள் எல்லாமே வந்து அடையப்படும். தனுசு ராசிக்காரங்க கடனாளியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கவலையப்படாதீங்க. இந்த அமாவாசையில் ஒரு வழிபாடுகளை மட்டும் செய்துக்கோங்க. உங்களுடைய முன்னோர்களாக இருக்கட்டும், குலதெய்வமாக இருக்கட்டும், வழிபாடுகளை செய்துடுங்க. இதுக்கப்புறமா கண்டிப்பாக உங்களுடைய கடன்கள் எல்லாமே வந்து அடைக்கப்படும். அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதற்குரிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத இடத்துல எதிர்பாராத நேரத்தில் உங்களை வேலைக்கு கூப்பிடுவாங்க. ஸோ பதவியில் உயர்வு வேணும், இடமாற்றம் வேணும், சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லாருக்குமே அது எல்லாமே நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் எந்த இடத்துல வேலை செய்யணும்னு ஒரு டார்கெட்டோடு இருந்தீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இறக்குமதி ஏற்றுமதி தொடர்பான தொழில்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஸோ இந்த துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள்லாம் ரொம்ப நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த மாதம் லக்ஷ்மி நாராயண யோகத்தையும் கொடுக்குது. ஸோ இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். குறிப்பாக தொழில் நல்லாயிருக்கும். தொழில் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மனை அமையும். திருமண பாக்கியம் இருக்குது. ஸோ எதிர்பார்த்த மனைவி கணவர் எல்லாருமே வந்து அமைவாங்க. அதனால் திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுபகாரியங்கள் இதெல்லாம் வந்து நடக்கும். அப்பாவுடைய தேவைகள் எது இருந்தாலும் எல்லாமே நீங்கள் அப்பாவோட தேவையாக இருக்கட்டும், உங்களுடைய தேவையாக இருக்கட்டும், உங்கள் அம்மாவோடைய தேவையாக இருக்கட்டும், ஸோ எது செய்கிறதா இருந்தாலுமே எல்லாமே வந்து நவம்பர் 16ஆம் தேதிக்கு முன்னாடியே செஞ்சு முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து எதையும் செய்யாதீங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலுமே கூட அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. உங்கள் அதிலிருந்தெல்லாம் நீங்கள் ஈஸியாக வந்து மீண்டு வந்துடுவீங்க. தொழில் நல்லா இருக்க போகுது. தொழிலால் உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்க போகுது. நல்ல லாபம் கிடைக்க போகுது. வீடு கட்டுறதுக்கான யோகமும் இருக்குது. ஸோ வீடு, மனை இதெல்லாம் வாங்கிறதுக்கான யோகமும் இருக்குது. உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையுமே செய்துக்கலாம். இந்த நவம்பர் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் அமாவாசைக்கு அப்புறமா மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் உங்களுக்கு உருவாக போகுது. அதை பற்றியெல்லாம் தெளிவாகவே இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதை நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறத்துக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.